மார்ட்டின் ஹோமியோபதி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் மார்ட்டின் ஒபிசிட்டி & டயாபடீஸ் ரிவர்சல் சென்டர் திறப்பு விழா. கோவை மாவட்டம் வெள்ளக்கிணறு பிரிவு பகுதியில் மார்ட்டின் ஹோமியோபதி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் மார்ட்டின் ஒபிசிட்டி & டயாபடீஸ் ரிவர்சல் சென்டர் திறப்பு விழா செவ்வாய்க்கிழமை காலை நடைபெற்றது. மார்ட்டின் ஹோமியோபதி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையின் இருபத்தி நான்காவது ஆண்டு நிறுவன தின விழாவின் ஒரு பகுதியாக உடல் பருமன் மற்றும் நீரிழிவு நோய் மாற்று மையம் டாக்டர் ஜெகநாத் தீட்சித்துடன் இணைந்து மார்ட்டின் ஹோமியோபதி கல்லூரியில் புதிய உடல் பருமன் மற்றும் நீரிழிவு நோய் தலைகீழ் மையத்தை மேயர் கல்பனா ஆனந்த்குமார் திறந்து வைத்தார். அதன் பின்னர் மார்ட்டின் ஹோமியோபதி கல்லூரி மற்றும் மருத்துவமனையில் தாளாளர் A K S doctor Leema Rose Martin, திமுக வர்த்தக அணி மாவட்ட அமைப்பாளர் பொது சுகாதார குழு தலைவர் பெ மாரிச்செல்வன் மற்றும் டாக்டர் ஜெகநாத் தீட்சித் ஆகியோர் குத்துவிளக்கு ஏற்றினர். இந்நிகழ்வில் மத்திய மண்டலம் தலைவர் மீனா லோகு, மிதுன்குமார், காவல் ஆய்வாளர் துடியலூர் பேராசிரியர் டாக்டர் எஸ் செந்தில்குமரன், எம்டி ஹோமியோபதி முதல்வர் எம்எச்எம்சி மற்றும் மருத்துவமனை டாக்டர் மார்டினா ஜான்பால், பேராசிரியர் டாக்டர் எஸ் செந்தில்குமரன் மற்றும் கல்லூரி பேராசிரியர்கள், மாணவ மாணவிகள் பெருந்திரளாக கலந்து கொண்டனர். இந்நிகழ்வில் கலந்து கொண்ட சிறப்பு விருந்தினர்களுக்கு நினைவு பரிசு வழங்கி கௌரவிக்கப்பட்டது.
அனைவருக்கும் வணக்கம். இன்று உணவே மருந்து, மரு மருந்தே சாப்பிடாத உண உணவு அந்த மாதிரி ஒரு கிளினிக் வந்து ஓப்பன் பண்ணியிருக்கோம். டாக்டர் பூனேலேருந்து வந்திருக்கிறாங்க. டாக்டர் அஹ், ஜெகநாத், டாக்டர் நம்ம ஹோமியோபதி செந்தில்குமார், ஆமாம், மேயர் வந்திருந்தாங்க, கார்ப்பரேஷன் மேயரு மாரிச்செல்வன், மீனா லோகு, இந்த மாதிரி போலீஸ் ஆஃபீஸர், நம்ம துடியலூர் இன்ஸ்பெக்டர், இவங்கெல்லாம் நிறைய பேர் வந்து கலந்துக்கிட்டாங்க. இதில் friends, student, doctor doctors, Rotary friends, relatives எல்லாருமே வந்து இந்த கலந்துட்டு மிக ஆர்வத்தோடு வந்து கலந்துருந்தாங்க. ரொம்ப பெருமையாக இருந்தது. இது ஃபஸ்ட்டு வந்து ஹெல்த்து தான். ஹெல்த்து நல்லா இருந்தால் தானே நம்ம சுவர் இருந்தால் தான் சுத்தர சி- சித்திரம் வரைய முடியும்னு சொல்லுவாங்க. அதே போல் இவங்க வந்து எல்லாம் ஒவ்வொருத்தரும் வந்து நல்லா மை மைன்யூட்டாக கேட்டுட்டு இருந்தாங்க டாக்டர் இப்போ சொன்னதை. டாக்டர் வந்து நல்லா ஹெல்த்து நல்லா இருக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. மைண்ட் அப்போ தான் நம்ம ரிலாக்ஸ் ஆகும் எப்போதுமே. அது எக்ஸசைஸ் பண்ணணும், யோகா பண்ணணும், அதே போல் ப்ரீத்திங் எக்ஸசைஸு எக்ஸசைஸு, அதேமாதிரி ஃபுட் டயட்டிங் இருக்கணும். நம்ம ஆயில் ஐட்டம்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. நட்ஸு அந்த மாதிரி ஃப்ரூட்ஸு, அதுவும் ஈவினிங் நைட்டு இரவு ஆகிறதுக்கு முன்னாடியே நம்ம சாப்பிட்றணுமா, செவன் ஓ கிளாக்கு முன்னாடியே. அதை கடைப்பிடிச்சாலே எல்லோரும் வெயிட்டு ஓவர் வெயிட்டு இப்போ வந்து ஃபாஸ்ட் ஃபுட்டு தான் சாப்பிட்றாங்க. டேஸ்ட்டாக இருக்குதுன்னு சொல்லிட்டு எல்லாமே குழந்தையிலேருந்து பெரியவங்க வரையும் அதை தான் விரும்பி சாப்பிட்டுட்ருக்காங்க. அது ரொம்ப ஹெல்த்து மோசமாகும். நிறைய சுகரு, ப்ரெஷரு, தைராய்டு ப்ராப்ளம் அந்த மாதிரி நிறையா வந்துட்டுருக்குது. இருந்தாலும் நம்ம ஹோமியோபதியும் ட்ரீட்மெண்ட் கொடுக்குறோம், மார்ட்டின் ஹோமியோபதியிலையும். இருந்தாலும் இது வந்து உணவுலேயே கட்டுப்படுத்தலாம் அப்படின்னு இந்த டாக்டரு டாக்டரு ஜெகநாத் வந்து சொல்லியிருக்கிறாங்க. அது ரொம்ப அருமையாக இருந்தது. அந்த ஃபுட் டயட்டிங்கை பற்றி எங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்து நானும் அதை கேட்டேன். எல்லாம் எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே அதை கேட்டு ரொம்ப பெருமையாக இருந்துச்சு. அதேமாதிரி மேயர் வந்து என்னை பாராட்டி ஒரு இன்றைக்கி ஒரு அவார்டு கொடுத்தாங்க. ஏன்னா என்னுடைய கணவர் மார்ட்டின் சார் அவர்கள் தான் இந்த ஹெல்ப் பண்ணி சிஎஸ்ஆர் ஃபண்டிலேருந்து ஹெல்ப் பண்ண சொல்கிறாங்க. ஒரு நான் நம்ம ஸ்கூலு, பாதாள சாக்கடை அந்த மாதிரி ரெனிவேட் பண்ணுறது அந்த ஸ்கூலெல்லாம் அந்த மாதிரி கொடுக்கும்போது மேயர் வந்து பார்த்துட்டு பரவாயில்லையே இவ்வளவு நீங்கள் செஞ்சிட்ருக்கீங்க, இந்த மாதிரி லேடிஸ் எல்லாம் வந்து இப்போ வெளியில் அழகாக கம்மியாக தான் வர்றாங்க, சீரியல் பார்த்துட்டு இப்போல்லாம் வந்து வீட்டிலே இருக்கிறாங்க, இந்த அளவுக்கு நீங்கள் துணிஞ்சு கொடுக்குறீங்க. அதேமாதிரி ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட் தையல் மிஷின் வந்து ஸ்விங்கிங் மிஷின் வந்து நான் பெண்களுக்காக வாங்கி கொடுத்துருக்குறோம். ரோட்ரி மூலமாக நான் வந்து சார் கொடுத்த பைசாவில் வந்து அந்த ஹெல்ப்பு செஞ்சோம். ஒவ்வொரு கிராமங்களுக்கும் போய் கணவரை இழந்த பெண்கள் வந்து வீட்டிலேயே வெளியில் வராமல் வே வே வேலைக்கு போகிறதுக்கு வெக்கப்பட்டுட்டு கொஞ்சம் ஒரு கூச்ச சுபாவத்தோடு இருந்தாங்க. அவங்களையெல்லாம் நீங்கள் வெளியில் வாங்க, இந்த மாதிரி டீச்சர் மூணு மாதத்துக்கு நாங்கள் டீச்சர் போட்டோம். போட்டு அதில் நீங்கள் தையல் தைச்சி இப்போ வந்து நம்ம சிஎம் அவர்கள் நம்ம சிஎம் அவர்கள் ஸ்டாலின் சார் சொல்லியிருக்கிறாங்க, பிளாஸ்டிக் பையெல்லாம் ஒழிச்சிட்டு மஞ்சள் பை தான் யூஸ் பண்ணணும் அப்படின்னு. அதேமாதிரி நாங்கள் துணிப்பை தான் இப்போ தையல் த தைக்க சொல்லி மூணு டீச்சர்ஸ் நாங்கள் போட்டிருக்கிறோம். அதேமாரி நம்ம ஸ்டூடெண்ட்டுக்கும் தே சொல்லி கொடுத்து அவங்களுக்கு போகும்போது தையல் மிஷின் நம்ம ஃப்ரீயாக கொடுத்துட்றோம். வீட்லேயும் போய் இதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணுங்கள், அதை அதை வந்து நீங்கள் போட்டுட்டு எங்கேயும் போயிடாம வேலைக்கு போங்க. அது ரெண்டு மணி நேரம் நீங்கள் தையல் தைச்சா கூட ஒரு குடும்பம் வந்து இன்றைக்கி வந்து நல்லா இருந்தால் தான் நம்ம ஊர் நல்லாயிருக்கும், ஊர் நல்லா இருந்தால் தான் நாடு நல்லாயிருக்கும்னு சொல்லுவாங்க. ஹெல்ப் மைண்டு வேணும். நீங்களும் உங்களால் முடிஞ்சவங்களுக்கு தையல் கற்றுக் கொடுங்க. அது சும்மாவே போட்டுறாதீங்க, அதை வந்து சேல் பண்ணக்கூடாது, விற்க நம்ம விற்க விற்க விற்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கிறோம். அந்த மாதிரி கொடுத்துருக்குறோம். அந்த பெண்களுக்கெல்லாம் ரொம்ப ப பாராட்டினாங்க. அதெல்லாம் வந்து மேயர் வந்து பாராட்டி அதை சொன்னது வந்து ரொம்ப எனக்கு பெருமையாக இருந்தது. அதேமாதிரி எங்களுடைய ஸ்டாஃபுகளும் வந்து எதுவுமே ஹார்ட் ஒர்க்கு தான் எல்லாருமே. அவங்களுக்கு இன்றைக்கி சிங்கப்பெண்ணை பாராட்டி டாக்டர்ஸ்லேருந்து கிளாஸ் எடுக்கிறது வந்து நான் மார்ட்டின் ஹோமியோபதி காலேஜ் வச்சுருக்கிறோம். டுவெண்ட்டி ஃபோர் இயர்ஸ் இப்போ நடந்து கொண்டு இருக்கிறது ரன்னிங்கில். இது அந்த டாக்டர்ஸ் வந்து எல்லாருமே ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து நம்ம இப்போ குழந்தைகள் வந்து நல்ல குழந்தைகளை வளரணும்னா பெற்றோர்களும் ஆசிரியர்களும் தான் ஃபஸ்ட்டு. அதனால நம்ம டாக்டர்ஸ் வந்து ரொம்ப ட்ரைனிங் கொடுக்குறாங்க நல்லா. அவங்களையெல்லாம் பாராட்டி சிங்கப்பெண்ணே அப்படின்னு ஒரு அவார்டு நாங்கள் ரெடி பண்ணி வச்சுருக்கிறோம். டூ ஹண்ட்ரட் அண்ட் டென்னு இரநூத்தி பத்து பேருக்கு கொடுக்குறோம். இந்த மாதிரி நேற்று கூட எஸ்டர்டே வந்து ரோட்டரி கிளப்பில் ஐம்பது பேர் கொடுத்துட்டோம். மீதி வந்து ஆலம் ஃபார்மில் கொடுக்குறோம். இன்றைக்கி மேயர் எனக்கு பா கொடுத்ததுல மிக பெருமையாக இருக்குது. நம்ம வந்து எதுனா நம்ம சாதிக்க பிறந்த பெண் எல்லா பெண்களுக்குமே வந்து ஒரு ஆர்வம் எல்லாமே இருக்குது. ஒரு என்ன சொல்கிறது, ஒரு உள்ளே இருக்கும், ஆனால் வெளியில் வர்றதுக்கு அவங்க வந்து கூ- கூச்ச சுபாவம் இருந்திருக்கும். அதை வந்து ப பல பெண்கள்கிட்டையும் நான் சொல்லி அவேர்னஸ் கொடுத்து, வாங்க வெளியில், ஏதோ ஒரு வேலை நம்மளால் செய்ய முடியும். நூறுரூபா இருந்தாலும் சரி, ஐநூறுரூபா இருந்தாலும் நம்ம நம்ம கையில் உழைச்சி நம்ம கணவரை எதிர்பார்க்காம ஒரு குழந்தைகளுக்கு ஏதோ அழுகுது, நம்ம கணவர்கிட்டே போய் கேட்டு கேட்டு நம்ம வாங்கி கொடுக்கக்கூடாது. உங்கள் கையில் இருந்தால் டக்குன்னு எடுத்து குழந்தைகளுக்கு கேட்குறதுக்கு ஏதோ ஒரு நல்ல ஒரு நம்ம பிடிச்சதை ஏதோ ஷூஸ் ஏதாவது கேட்குறாங்க வேணால் வாங்கி கொடுக்கலாம். அந்த மாதிரி ஒவ்வொரு பெண்களும் சொந்த காலில் நிற்கணும்னு சொல்லுவேன் நான். சொந்தமாக சம்பாரித்து அவங்கவுங்களுக்கும் சேர்த்து வச்சுக்கிட்டா ஒரு தைரியமும் இருக்கும், அவங்களுக்கு வந்து மகிழ்ச்சியும் இருக்கும். அதனால இந்த மாதிரி நாங்கள் ரெடி பண்ணியிருக்கிறோம். எங்களை பாராட்டி கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி இந்த கேமரா வந்து ஏழு கோடியே இந்த மாதிரி ஏழு கோடி வந்து கேமராக்காக கார்பரேஷன் கமிஷனருக்கு, போலீஸ் கமிஷனர், கலெக்டரு, மேயரை வர சொல்லி அவங்கள்ட்ட நான் டிடி கொடுத்தது ரொம்ப பெருமையாக இருந்துச்சு. என்னுடைய கணவர் வந்து நான் நினச்சேன் ஹெல்ப்பு கேட்டோம், இந்த மாதிரி கேமரா கோயம்புத்தூரில் வைக்கணும் அப்படின்னு. ஆனால் ஒரு கோடி கொடுப்பாங்கன்னு நான் நினச்சேன். என்னமோ நல்ல மனசு வந்து இந்த மாதிரி செவன் க்ரோஸ் கொடுத்தது வந்து ரொம்ப எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. ஷாக்காகவும் இருந்துச்சு எனக்கு. இவ்வளவு கொடுத்து ஏதாவது ரொம்ப போய் ஏதாவது செலவுக்கு கேட்குறாருந்தா கூட தயங்கி தயங்கி தான் நான் பேசுவேன், கேட்பேன், அளவாக தான் நான் செலவு பண்ணுவேன். இருந்தாலும் அவங்ககிட்ட கேட்கும்போது கே இந்த மாதிரி ஏதாவது ஹெல்ப் பண்ணுறதுக்கெல்லாம் கேட்கும்போதெல்லாம் கே கம்மியாக தான் கொடுப்பாங்க. ஆனால் ஒரே செக்கில் வந்து ஒரு அது பர்சனல் மணி தான் கொடுத்தாங்க. இதுக்கு சிஎஸ்ஆர் ஃபண்டெல்லாம் கொடுக்கல. அதில் வந்து ஒரு செவன் க்ரோஸ் கொடுத்தது வந்து இரநூத்தி நாற்பது கிலோமீட்டர்ஸ் சுத்தளவில் நம்ம கோயம்புத்தூரில். நான் கேட்டேன் என் கணவர்கிட்ட, எதுக்கு இப்படி மனசு எப்படி உங்களுக்கு வந்துருச்சு அப்படி கேட்டேன்னா, இல்லை நிறைய கொலை கொள்ளை திருடு இந்த மாதிரி நிறைய நடந்துட்டு இருக்குது கோயம்புத்தூரில். தமிழ்நாட்டிலேயே ஃபஸ்ட்டுல வந்து கோயம்புத்தூர் தான் இருக்குது. நான் வந்து அதை வந்து அதெல்லாம் கம்மி பண்ணணும். இதை இப்போ இந்த இந்த கேமரா வந்து ஸ்கேன் பண்ணி கேட்ச் பண்ணி அந்த மாதிரி நம்பரு தூரத்தில் இருந்தால் கூட ஸ்கேன் பண்ணி எடுக்கும். அதனால இந்த இந்த மாதிரி எனக்கு கொடுக்கணும்னு தோணுச்சு, கொடுத்தேன் அப்படின்னாங்க. இந்த நேரத்தில் என்னுடைய மார்ட்டின் கணவருக்கு அவருக்கும் நான் இந்த நேரத்தில் என்னுடைய பிள்ளை பிள்ளைகள் குழந்தைகள் வந்து ஜோஸ் சார்ல்ஸ் மார்ட்டின் இதுக்கு உறுதுணையாக இருந்தாப்புல இந்த செவன் க்ரோஸ் கொடுக்கறதுக்கு, ஜோஸ் டைசன் மார்ட்டின், அதுமாதிரி டெய்ஸி மார்ட்டின், ஆதவ் அர்ஜுனா இவங்கெல்லாம் வந்து சப்போர்ட்டாக இருந்தாங்க. என் டாட்டரில் வந்து சிந்துஸ்ரீ என்னுடைய கிராண்ட் டாட்டர் கிராண்ட்சன் அவங்க பேர்லேயும் நான் திருலக்ஷா பேர்லேயும் தையல் மிஷின் நான் சிக்ஸ் ஹண்ட்ரட் பேருக்கு கொடுத்தது வந்து அந்த ப்ராஜெக்ட்லேருந்து நேமில் தான் போட்டு கொடுத்தேன். நான் ரொம்ப எனக்கு பெருமையாக சந்தோஷமாகவும் இருக்கும். நன்றி, வணக்கம்.
Namaskar. I am Doctor Jagannath Dikshit. I came from Pune, Maharashtra, and I am chairman of Association for Diabetes and Obesity Reversal, that is Adore Trust, where we work at Pune. We have got fourteen diabetes reversal centers in the country, and I am very happy that today with the help of Doctor Lima Rose Martin, the Martin Foundation, we have started a diabetes reversal center at this Homeopathic Medical College at Coimbatore, and this center will become functional within next fifteen twenty days.
Uh, type two diabetes is a lifestyle disorder and it is because of deranged lifestyle. So if we can improve the lifestyle, the type two diabetes also will get reversed. And since last ten years, we are working on the lifestyle that is popularly known as Dikshit lifestyle. In this lifestyle, we suggest people to reduce the eating frequency. There are few advices that eat twice when you are really hungry, finish the meal in maximum fifty-five minutes of time. In between two meals, don't take anything that will cause insulin secretion, reduce carbohydrates in your diet and increase proteins, and avoid sweets and sugars as much as possible. With this, we advise you, you to go for any exercise that increases heart rate. It can be walking four and a half kilometers, it can be cycling twelve to fifteen kilometers, or it can be swimming. So any exercise like this will help you. This lifestyle, if you follow for six months, you will lose weight by approximately seven kilograms. You will lo-, lose your t- tummy or waist circumference by one and a half inches. Your average blood sugar will go down and your fasting insulin will go down. Thousands of people in the world have reverted the diabetes by following this lifestyle, and it is the Martin Foundation that has taken initiative to support the people of Coimbatore to revert their diabetes. Type two diabetes is a very prevalent condition. About eleven percent people above the age of twenty years who suffer from type two diabetes. Type two diabetes results into a lot of complications. People lose their eyesight. People, they, we have to cut their legs because of diabetes. Their kidneys fail, and all this happens because of diabetes. And if there is a simple way to control your diabetes, revert your diabetes, then I am very sure the wise population and people, citizens of Coimbatore will definitely take advantage of this service. They will visit the center, follow the lifestyle and revert their diabetes. I am very sure about that. I wish this center all the best. I, I wish the citizens of Coimbatore all the best that the center has started and they will be getting the facilities of the center. Thank you so much.
வணக்கம், என் பேர் டாக்டர் செந்தில் குமரன், முதல்வர், மார்ட்டின் ஹோமியோபதி மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனை, கோயம்புத்தூர். இங்கே வந்து நாங்கள் இந்த ஹோ ஹோமியோபதி மருத்துவக் கல்லூரியில் வந்து தரமான மிகவும் குறைந்த விலையில் பொதுமக்கள் ஈஸியாக பயன்படுற மாதிரி அவங்களுக்கு தேவையான அளவுக்கான ஹோமியோபதி மருத்துவமும் மருத்துவமும் தரமாக கொடுத்து கொண்டிருக்கிறோம். அது மட்டும் அல்லாமல் மருத்துவ மாணவர்கள் படிப்பிற்காக மருத்துவ கல்வி உதவியுடன் கூடிய மருத்துவ கல்வியும் தரமாக இங்கே ரெண்டாயிரத்திலிருந்து வழங்கப்பட்டு வருகிறது. கடந்த இருபத்தி நாலு ஆண்டுகளாக இந்த ஹோமியோபதி மருத்துவக் கல்லூரி செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இது தரமான ஹோமியோபதி மருத்துவமும் தரமான ஹோமியோபதி மருத்துவக் கல்லூரியில் கல்வியும் நாங்கள் பயிற்றுவித்து கொண்டிருக்கிறோம். அது மட்டும் அல்லாமல் ஹோமியோபதி மருத்துவத்தோடு கூடிய இன்று ஒரு புதிதாக ஒரு கிளை வந்து ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. அதற்கு பெயர் வந்து நீரிழிவு நோயும் உடல் பருமன் நோயும் எப்படி வந்து நம்ம வந்து குணப்படுத்துறது, கட்டுப்படுத்துறது என்பதற்கான யூனிட். அதற்காக வந்து டாக்டர் ஜெகநாத் தீட்சித் அவர்களுடன் இணைந்து ஒரு மருத்துவ யூனிட்டை இங்கே வந்து ஓப்பன் பண்ணியிருக்கோம். அதில் வந்து எப்படின்னா மருந்தோடு கூடிய உணவு முறை, வாழ்க்கை முறை மாற்றத்தின் மூலியமாக வந்து எப்படி வந்து ஹோமியோ இதில் எப்படி வந்து நம்ம வந்து ஒபிசிட்டி அண்டு டய டயபெட்டிஸை வந்து ரிவர்சல் பண்ணுறதுங்கிற முறையை வந்து இங்கே வந்து நாங்கள் வந்து கற்றும் கொடுக்குறோம். அதே சமயத்தில் வந்து பேஷண்ட்டுக்குடைய ட்ரீட்மெண்ட்டும் கொடுக்கறதுக்காக இன்றைக்கி வந்து ஓப்பன் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த முறையை வந்து மக்கள் வந்து நல்லா பயன்படுத்திட்டு அதை வந்து பயன்படுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.